சூடான இலங்கை செய்திகள்.
Hear real-world information instantly. News, Global Library.
ஒரு நாட்டிற்கு முதலீட்டாளர்கள் வருவது என்பது அந்த நாட்டிற்கு கிடைக்கும் வரப்பிரசாதம் எனலாம். இதன் மூலம் முதலீட்டாளர்கள் நன்மை பெறுவது மாத்திரமல்லாது இந்த நாடும் நாட்டு மக்களும் மிகப்பெரிய நன்மையை அடைந்து கொள்வர். இந்த முதலீட்டாளர்கள் மூலம் நாட்டின் மக்களுக்கு புதிய புதிய வேலைவாய்ப்புகள், மக்களின் தலா வருமான உயர்வு மற்றும் தேசிய வருமான உயர்வு போன்ற பல நன்மைகளை குறித்த நாடு அடைந்து கொள்கிறது. சென்ற அரசாங்கம் இருக்கும் காலத்தில் இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களான தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலிய தூதரகங்கள் ஒரு பரபரப்பான செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அது என்ன பரபரப்பான செய்தி? அதாவது சென்ற ஆட்சிக் காலத்தில் தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலிய நாட்டில் இருந்து இலங்கைக்கு முதலீட்டாளர்கள் வருகை தந்துள்ளனர். ஆனால் அன்று இருந்த முன்னாள் இலங்கை அமைச்சர்களோ இந்த தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலிய வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் கப்பம் கோரினர். இதனால் இம்முதலீட்டாளர்கள் இலங்கையை விட்டு வெளியேறி இந்த முதலீட்டை இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு கொண்டு சென்றதாக இலங்கையின் வெளிநாட்டு அமைச்சர் விஜிதஹெரத்துக்கு உத்தியோகபூர்வமாக தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். இலங்கையில் வசிக்கும் தென்கொரிய தூதுவர் நியோன் லீ மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர் போல் ஸ்டீவன் இருவருமே அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களை சந்தித்து இந்த முறைப்பாட்டை செய்துள்ளனர். இந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்ட விடயமானது இலங்கையின் முத்துராஜவல பகுதியிலிருந்து கட்டுநாயக்காவுக்கு எரிபொருள் கொண்டு செல்லும் பெரிய டெண்டர் செய்யப்பட்ட போதே மேற்படி விடயம் இடம்பெற்றதாக தென்கொரிய தூதுவர் நியோன் லீ அமைச்சரிடம் குறிப்பிட்டுள்ளார். திருடர்களை பிடிக்க வந்த அரசாங்க அமைச்சரே, இதை தீர விசாரிப்பீர்களா? இதற்காகவே மக்கள் உங்கள் ஆட்சிக்கு வாக்களித்தார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையின் முன்னாள் நிதி அமைச்சர் பசில் ராஜபக்சே அவர்களுக்கு அமெரிக்காவில் சொத்துகள் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சே முன்பு கருத்து தெரிவித்திருந்தார். இந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் வீரவன்ச அவர்களை இலங்கையின் குற்ற புலனாய்வு அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்தினர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வீரவன்ச அவர்கள், பசில் ராஜபக்சே அவர்களின் வெளிநாட்டு சொத்துக்கள் சம்பந்தமாக எனக்கு தெரிந்த விடயங்களை அன்று போலீஸ் அதிகாரிகளுக்கு கையளித்திருந்தேன். இருப்பினும் நான் கையளித்த இந்த தகவல்கள் அவருக்கு இருக்கும் முழு சொத்து விவரங்களையும் காட்டுவதாக அமையாது. அவர் அமெரிக்காவில் தொழில் செய்யவில்லை. அங்குள்ள சொத்துக்கள் அனைத்தும் நம் நாட்டில் உழைத்துக் கொண்டதே. அவரின் பெயரிலும் அவரின் மகன், மகள், மனைவி மற்றும் உறவினர்கள் பெயர்களிலும் சொத்துக்கள் இருக்கலாம்.
බාර දීපු ලිපි ලේඛන අනුව නම් අසාමාන්‍ය ධනයක්, මං හිතන්නේ සම්පූර්ණ ධනය වෙන්න බෑ. ඒ ප්‍රමාණෙත් විශාල ධනයක් බවට කියලා කියන්න පුළුවන්.
நாங்கள் வழங்காத தகவல்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கும். ஆகவே இந்த அரசாங்கம் போலியாக திருடர்களை பிடிப்பேன் என்று கூறித் தெரியாது, இவற்றை தேடிப் பிடிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என குறிப்பிட்டார். இதுபோல இலங்கையின் முன்னாள் அமைச்சு பதவியில் இருந்த அமைச்சர்களின் சொத்து குவிப்பு சம்பந்தமாக சிலர் முறைப்பாடுகள் செய்திருந்தமையும் இங்கு.